தே. குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 46. கோடும் குவடும் பொருதரங்க குமரித்துறையில் படுமுத்தும் கொற்கைத்துறையில் துறைவாணர் குளிக்கும் சலாபக் குவான் முத்தும் ஆடும் பெருந்தண் துறைபொருணை ஆற்றில் படு தென்னிலா முத்தும் அந்தன் புதிய தடஞ்சாரல் அருவி சொரியும் குளிர்முத்தும் வாடும் கொடி நுண்ணுசுப்பொசிய மடவ மகளிர் உடனாடும் வண்டல் துறைக்கு வைத்து நெய்த்து மணம் தாழ் நறுமென் புகைப்படலம் மூடும் குழலாய் நின் கனிவாய் முத்தம் தருக முத்தமே முக்கண் சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே. இதன் பொருள், இருபக்கத்து கரைகளையும் மரக்கொம்புகளையும் மேலும் அலைகளையும் உடைய குமரித்துறையில் விளையும் முத்துக்களும் கொற்கை துறைமுகத்தில் முத்துக்குளிக்கும் வாழ்வினர் எடுக்கும் சிப்பி முத்துக்களும் நீராடும் பெரிய குளிர்ந்த துறைகளையுடைய பொருணை என்ற தாமிரபரணி ஆற்றில் நிலவை சொரியும் முத்துக்களும் அழகிய குளிர்ந்த புதிய மலைச்சாரலில் அருவி சொரிகின்ற குளிர்ந்த முத்துக்களும் வாடும் கொடியை போன்ற சிறிய இடையானது ஒடியுமாறு இளம் பெண்களுடன் விளையாடும் மணல் விளையாட்டுக்கு வைத்து நெய்ப்பூசி மனம் பொருந்திய இனிய மென்மையான அகிற்புகை கூட்டம் மூடப்பெற்ற கூந்தலையுடையவளே, நின் கொவ்வை கனி போன்ற வாய்முத்தத்தை தந்தருள்வாயாக. மூன்று கண்களையுடைய சிவபெருமானுக்கு விருந்தாய் விளங்கும் கொங்கைகளை உடையவளே, முத்தம் தருவாயாக என்பதாகும்.